ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வியாழக்கிழமை மார்னிங் எடுத்த vlog தான் இது. என்னென்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. ஏன்னா கண்டினியூஸாக இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால செவுரு வந்து சுத்தமாக காயவே இல்லை. ஏற்கனவே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். பெஞ்சல் புயல் கூட அப்படி தான் வந்தது. அந்த புயல் வந்தப்பயே வீடு அப்படி தான் நாஸ்தி ஆயிடுச்சு. இந்த வந்த மழைக்கு 2-3 நாளாக கண்டினியூஸாக மழை இருக்கவே என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து தண்ணி வடியும்னுவாங்கள்ல, அந்த மாதிரி செவுத்துல வந்து ஃபுல்லாக வடிஞ்சு இந்த தடவை ரொம்ப வந்துருச்சு தண்ணி. கொஞ்சம் கொஞ்சமாக வந்த மாதிரி தான் இருந்தது. இது என்னென்னா கிச்சன்லேருந்து கொஞ்சம் வருது, ஹால்லேருந்து கொஞ்சம் வருதுன்னும் போது அது அப்படியே விட முடியல, என்ன பண்ணுறதுனே தெரில. சரி, அதனால எல்லாமே வந்து மாப் தான் போட்டுட்ருந்தேன். சரி, அப்படியே வீடியோலேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு. ஏன்னா நான் வீடியோவும் சுத்தமாக போடுறதில்ல இப்போலாம், கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்குது மைண்ட். அதனால வீடியோவும் போட இதுவாக ஆகலை. ஏன்னா ஃபுல்லாக மழை, வீடு இந்த நிலமையில இருக்குது, அதனால தான் என்னால் வீடியோவே எடுக்க முடியல. இப்போ நம்ம நடந்து போய் ஒரு vlog எடுக்கிறோம், ஏதாச்சும் ஒன்று பொருள் வச்சு ஒரு vlog எடுக்கணும் அப்படின்னாலும் வீடு கொஞ்சமாச்சும் எப்படி சொல்கிறது காஞ்சிட்டு கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்குமே வீடியோ எடுக்க தோணும். வீடு இப்படி இருக்கிறதுனால என்னால் சுத்தமாக எதுவுமே பண்ண முடியல. நம்ம அதுக்குன்னு டெய்லி இந்த தண்ணி வருது அந்த மாதிரி எடுத்து போட்டுட்ருக்க முடியாதுல்ல. அதனால தான் உங்களுக்கு என்னோடய சூழ்நிலையை புரிய வைக்கிறேன், அவ்வளோதான். அதனால தான் vlogs வரதில்லை. ஏன்னா கண்டினியூஸாக நான் போட்டுட்டு தான் இருந்தேன் vlog. ஏன்னா இது ஃபுல்லாக நான் வந்து ஹாலில் தான் உட்காருவேன். நான் எப்போவுமே நான் வீடியோ நிறைய டைம் எடுக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஹால் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கிறனால தான் சரி நான் எடுக்கவே இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து பெட்டுலேருந்து வடிஞ்சு வந்துருச்சு. நைட்டு பாயில் தூங்கிட்டு இருக்க பாயே நனைஞ்சிருச்சு. நானும் தூங்கிட்டு தான் இருக்கேன். அப்புறம் எந்திரிச்சு காலையில் பார்க்கும்போது பார்த்தா பாய் ஃபுல்லாக ஈரமாக இருந்து பார்த்தா செவுத்துலேருந்து ஃபுல்லாக தண்ணி வடிஞ்சு வந்துட்டுருக்குது. கவனிக்கவே இல்லை நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மாதிரி தான் மழை நிற்கவே இல்லை. இதில் என்னென்னா மழை பேஞ்சது கூட எனக்கு பெருசாக தெரியல. அந்த தண்ணி வந்து போகிற வாட்டை வந்து வீட்டாண்ட இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும், எங்கள் அம்மா வீட்டாண்ட எப்போவுமே வந்து தண்ணி நிற்காது. ஃபுல்லாக வந்து எங்கள் வீடு சைடு கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால இந்த பக்கம் தான் நிற்குன்றதுனால வந்துட்டு தண்ணி அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக எங்கள் வீட்டு சைடு வந்து நின்றுச்சு. எனக்கு என்ன பயம்னா தண்ணி ஏற ஏற லைட்டாக பயமாக தான் இருந்தது. நான் ஒரு கிளிப்பிங் ஒன்று ஷேர் பண்ணியிருப்பேன் பாருங்கள், அதில் பாருங்கள் அப்படியே தண்ணி அப்படியே ஏறிட்டே தான் இருந்தது. எனக்கு என்ன வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். எல்லா பொருளும் நான் ஏன்னா பொருளுங்கெல்லாம் பாதி வீட்டில் வந்து தரையில் அந்த மாதிரி இடத்துல தான் வச்சுருப்பேன். ஏன்னா கபோர்டு இல்லாததுனால எனக்கு அதுதான் பயம். ஏன்னா ஒரு டைம் அப்படி தான் அந்த வாசப்படி வரையும் தண்ணி வந்துருச்சு. ஒரு டைம் மழை பெஞ்சிட்டு தண்ணி வெளில போக முடியாதப்போ அந்த பயம்லாம் இருந்ததுனால இந்த தடவை அதே மாதிரியே ஆகிடுமோ எனக்கு அதுவே பயம். அது இல்லாமல் என்ன பண்ணிட்டேன்னா இந்த மழையில் வந்து சுத்தமாக வந்து பாத்திரம் வாஷ் பண்ணவே முடியல. ஏன்னா வெளியிலேயே வர முடியல. இதே மாதிரி கண்டினியூஸாக வந்துட்டு மழை வந்துட்டு இதுவாகிட்டே இருந்ததுனால என்னால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் என்ன பண்ணிட்டேன்னா வீட்டு வாசலாண்டே இந்த மாதிரி மழை வந்துகிட்டே இருந்ததுனால அப்படியே வச்சு விட்டுட்டேன். சமைச்ச பாத்திரம் எல்லாம் சாப்பாடெலாம் வேஸ்ட்டு, சாப்பாடு எப்படியோ வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். கொஞ்சம் எதாவது வேஸ்ட் இருந்தால் கூட எடுத்துகிட்டு அப்படியே வெறும் பாத்திரத்தையே வச்சிட்டேன். ஏன்னா தண்ணி மழை தண்ணி வந்ததுன்னா கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து எப்படி சொல்ல நல்லா ஊறிடும்ல தட்டு, அந்த மாதிரி தான் வச்சிருப்பேன். பார்த்தீங்கனாலே தெரியும், சைடில் ஃபுல்லாக அந்த பாத்திரம் தான் அப்படி அப்படியே போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், நான் சொல்லியிருந்தால தண்ணி நின்றுட்டு இருந்தேன், எப்படி நிற்கிது பாருங்கள் தண்ணி. அங்கே நிற்கவே நிற்காது சுத்தமாக. இங்கேருந்து நின்று அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் நின்றுட்டு இருந்தது தண்ணி. என்ன பண்ணுறதுனே என்ன ஐடியாவே இல்லை. இந்த மழை வந்து ஒரு வழி பண்ணிருச்சு. ஆனால் இந்த தடவை எப்போவுமே இந்த அளவுக்கு இதை விட மோசமாகவும் இருக்கும். ஆனால் இந்த தடவை பயம் என்னென்னா, ஃபஸ்ட்லாம் பாப்பா வந்துட்டு குட்டியாக இருக்கிறதுனால தெரியல. இப்போ அவங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா மழையில் தான் போக பார்க்குறாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படி இப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் அனுப்புறதே இல்லை வெளியில், அப்படியே பெட்டுலேயே உட்கார வச்சிடுறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னா கேரட் ஆம்லேட் தான் போட்டிருந்தேன். கேரட் நல்லா இஞ்சி துருவல் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் தான் நல்லா துருவிட்டு அதில் தான் வந்து ஆம்லேட் போட்டிருந்தேன். மழைக்கு வந்துட்டு சாம்பார் காலையிலேயே சாப்பாடு தான் செஞ்சுட்டேன். ஏன்னா என்ன செய்யுதுன்னு தெரில, ஏன்னா கரண்ட்டு கட் ஆகிட்டே இருந்ததுன்றதுனால வந்துட்டு சாப்பாடு சாம்பார் அதுக்கப்புறம் வந்துட்டு எக்கு ஃப்ரை தான் செஞ்சுருந்தேன். வேறு எதுவும் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மைண்டே வேறு எதுவுமே தோணலை செய்யணுன்ட்டு. அதனால அப்பளம் இருந்தது, அதை வச்சுட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஆனால் நைட்டுக்கு கொஞ்சம் ஹெவியாக சமைச்சிக்கலாம், இப்போதைக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்ட்டு. அதுவும் சூப்பராக வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ் ஆம்லேட்டு. ஏன்னா பாப்பா தான் ஐடியா கொடுத்தாங்க, ஃபஸ்ட்டு வெஜிடபிள் போட்டு ஆம்லேட் மாதிரி ஆம்லேட் செய்ய மாட்டேன், அது ஒரு மாதிரி செய்வேன் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஆம்லேட் கேட்டதுனால அந்த மாதிரி செஞ்சேன். அப்புறம் நைட்டுக்கு வந்துட்டு எக்கு வந்துட்டு ஹஸ்பண்டுக்கும் பாப்பாக்கும் பாயில் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருந்தேன் நான். சூப்பராக வந்திருந்தது அதுவும். ஏன்னா அதுவும் என்னால் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க முடியல, ஏன்னா இங்கே சுத்தமாக வந்துட்டு எனக்கு டைமே கிடைக்கல. என்ன வீடு பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் கரெக்டாக இருந்து துடைக்க கொள்ள. அதனால் வந்துட்டு ரெசிபி வந்து ஷேர் பண்ண முடியல. ஏற்கனவே ரெசிபி இருக்கும்னு நினைக்கிறேன் சேனலில், முடிஞ்சால் பார்த்துக்கோங்க. ரெசிபி வேணும்னா பாருங்கள். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப thank you. அதுக்கப்புறம் இந்த தடவை செஞ்ச சாப்பாடு சூப்பராக நல்லா பொல பொலன்னே வந்திருந்தது, வெந்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. புதுசாக வர சப்ஸ்கிரைபரும் நல்லா என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் மறக்காமல் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் வீடியோ போடுறத வந்துட்டு நிப்பாட்ட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷமாக இருந்தாலும் இனிமேல் வீடியோ கண்டிப்பாக எடுத்து போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.